நெடுங்கடலும் தன்நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். நெடுங்கடல், கடலுன்னு சொல்லலாம்ல, ஏன் நெடுங்கடல்னு சொல்லியிருக்காருன்னா அவ்வளவு நீரை வைத்திருக்கக்கூடிய கடலும், தன்னீர்மை குன்றும், குன்றும்னா குறையும், தன்னீர்மை நீரினுடைய தன்மை குறையும். தடிந்தெழிலி எழிலின மேகம் தடிந்தன முகர்ந்து, மேகம் கடல் நீரை முகர்ந்து தான் நல்காதாகிவிடின் மழையாக பெய்யாவிட்டால் கடல் நீரும் தன்னுடைய தன்மை குறையும். கடல் நீரினுடைய தன்மை என்னன்னா கடல் தண்ணி உப்பா இருக்குது. கடல் தண்ணியில தாதுக்களும் கனிமங்களும் கலந்திருக்கும். கலந்திருக்கும் போது அதனுடைய செறிவு கூடுதலா இருக்கும் போது கடல் வாழ் உயிரினங்கள் வாழ முடியாது, கடல் தாவரங்களும் அந்த கடல் நீர்ல வாழ முடியாது. மேகமானது கடல் நீரை முகர்ந்து ஆவியாக கொண்டு போய் மழையாக பெய்யும் போது அந்த ம மழை தண்ணி கடல் தண்ணியில விழும்போது அதனுடைய செறிவு சமப்படுமா. உப்பு தண்ணி கூட நல்ல தண்ணி சேரும்போது செறிவு சமப்பட்டாதான் மீன்ல இருந்து குஞ்சு வருவது, கடல் தாவரங்கள் வாழ்வது, கடல் உயிரினங்கள் வாழும், சிப்பியிலிருந்து முத்து வருவது எல்லாம் நடை வாழும். அப்போ எவ்வளவு தண்ணீரை வைத்திருக்கக்கூடிய கடலுக்கும் மழை தேவை. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின். பொருள்: நெடுங்கடல் அவ்வளவு தண்ணீரை வைத்திருக்கும் கடல், நீர்மை தண்ணீர், குன்றும் குறையும், தடிந்து முகர்ந்து, எழிலி மேகம், நல்காதாயின் பெய்யாது விடுமாயின். விளக்கம்: மேகம் கடல் நீரை ஆவியாக உறிஞ்சி பிறகு மழையாக பெய்கிறது. மழை பெய்யாவிட்டால் கடலின் வளம் குறைந்துவிடும். கடல்வாழ் உயிரினங்கள் கடலில் வாழ முடியாது.